Hi friends, welcome to Mantra devotional YouTube channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு இந்த யூடியூப் சேனலுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு மனிதனாக இருக்கட்டும், இல்லை ஒரு கலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிளேஸாக, இல்லை ஒரு ஸ்கூலோ, இல்லை ஒரு காலேஜோ, இந்த மாதிரி இல்லை நிறுவனங்களோ, இவங்க தான் வந்துட்டு கின்னஸ் சாதனையெல்லாம் படைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கோயில்களும் வந்து கின்னஸ் சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க. அதை பற்றின தான் சொல்கிறேன். மனிதர்கள் மற்றும் நிறுவனங்கள் மட்டுமே கின்னஸ் சாதனைகளை படைக்கவில்லை, சில கோயில்களும் கின்னஸ் சாதனைகளை வந்து படைச்சிருக்கு. இதில் முதலாக பார்க்க போகிற ஒரு கோயில் என்ன, ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயில். இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் அமைந்திருக்கு. இங்கு நடைபெறும் பொங்கல் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் திருவனந்தபுரம் பத்மநாமி பத்மநாப சுவாமி கோயிலுக்கு அருகில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இக்கோயில் வந்து பெண்களின் சபரிமலை என வந்து போற்றப்படுது. மதுரையை எரித்த கண்ணகியே இங்கு பகவதி அம்மனாக அருள்பாலிக்கிறார் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. ஆண்டுதோறும் மலையாள கும்ப மாதத்தில் பொங்கலா என்ற திருவிழா இங்கே வந்து நடைபெறும். அதில் பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொங்கலா திருவிழா ஒரே நாளில் பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்களா. இது ஒரு கின்னஸ் சாதனை. பத்து லட்சத்திற்கும் மேலானவர்கள் மேற்பட்டவர்கள் வந்து கலந்து கொண்ட நிகழ்ச்சி என்ற வகையில் இது கின்னஸ் சாதனை வந்து படைச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து உலகிலேயே மிகவும் உயரமான murugan சிலை மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு குகை அருகே இந்த சிலை வந்து எழுப்பப்பட்டுள்ளது. கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த சிலையின் உயரம் நூற்றி நாற்பது அடிகள். இதனை பதினஞ்சு இந்திய சிற்பிகள் மூணு வருட காலத்தில் உருவாக்கியிருக்காங்க. இந்த செலவு பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோடி ரூபாய். இது பிரம்மாண்ட கோயில் சிலை என்ற வகையில் கின்னஸ் சாதனை வந்து புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இங்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற தைப்பூசம் அன்று பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து போனார்கள். இதுவும் ஒரு கின்னஸ் சாதனையாக வந்து இருக்குது. இதுக்கப்புறம் உள்ள கோயில் பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லியில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்தை அக்ஷர்தாம் அல்லது சுவாமி நாராயணன் அக்ஷர்தாம் அப்படின்னு வந்து குறிப்பிடுவாங்க. புதுடெல்லியில் முக்கிய நகரமான நொய்டாவில் யமுனை ஆற்றங்கரையின் ஓரத்தில் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஞானியான சுவாமி நாராயணன் நினைவாக வந்து கட்டப்பட்டிருக்காங்க. இந்த ஆலயம் இரும்பு உள்ளிட்ட எந்த உலோகத்தையும் பயன்படுத்தாமல் ராஜஸ்தான் மாநிலத்தில் காணப்படும் இளஞ்சிவப்பு மணற்பாறை மற்றும் இத்தாலிய கற்கரா சலவைக்கல் ஆகியவற்றை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. சுவாமி நாராயணன் நினைவாக கட்டப்பட்ட இந்த நினைவு சின்னம் நூற்றி நாற்பத்தோரு அடி உயரம், முந்நூற்றி பதினாறு அடி அகலம், முந்நூற்றி எழுபது அடி உயரம் வந்து கொண்டிருக்கு.
இந்திய பயன்பாடு வரலாற்றில் பங்களித்தவர்களின் சிற்பங்கள் வந்து கோயிலில் இடம்பெற்றுள்ளன. மேலே இருந்து பார்க்கும்போது தாமரை வடிவில் தோட்டம், உலக அறிவு மேதைகளின் பொன்மொழிகள் இந்த கோயில் கற்களில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஏராளமான அதிசயங்கள் நிறைந்துள்ள இந்த ஆலயம் கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய அனைத்தும் கொண்ட இந்து கோயில் என்ற கின்னஸ் புத்தகத்தில் வந்து இந்த கோயில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் இருக்க கோயில் பார்த்திங்கன்னா, இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருப்பதி கோயிலுக்கு நாள் ஒன்றுக்கு முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் பார்வையாளர்களும், புத்தாண்டு தினத்தன்று ஜனவரி ஒன்று எழுபத்தஞ்சாயிரம் பார்வையாளர்களும் வருகை தர்றாங்க. உலகிலேயே அதிக பக்தர்கள் தரிசனம் செய்ய வரும் இந்து கோயில் இதுதான் என கிறிஸ் கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. திருப்பதி கோயிலில் தற்போது உலகிலேயே அதிகம் பார்வையிடப்பட்ட கோயிலாக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. திருப்பதி கோயிலானது உலகின் பணக்கார இந்து கோயில் அப்படிங்கிறது ஒன்று அழைக்கப்படுது. இதுக்கப்புறம் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் பிரசித்தி பெற்ற உஜ்ஜைன் ஸ்ரீ மகா காளேஸ்வரர் கோயில் வளாகத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உடுக்கை வாசித்து கின்னஸ் உலக சாதனை வந்து படைத்திருக்காங்க. பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான உஜ்ஜைன் ஸ்ரீ மகாகாளேஸ்வரர் கோயில் நிர்வாகக் குழு மற்றும் மத்திய கலாச்சாரத்துறை இணைந்து ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வந்து ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர்.